நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்க மேல India வந்து தாக்குதல் நடத்த போகுது. அதுவும் இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து முப்பத்தாறு மணி நேரத்துக்குள்ள India கண்டிப்பாக பாகிஸ்தான் மேல தாக்குதல் நடத்தும் அப்படின்னு அலற ஆரம்பிச்சிருக்காங்க பாகிஸ்தான். அதே போல பீதியில பாகிஸ்தான் வந்து எல்லையில ஒரு முக்கியமான வேலையை செஞ்சிருக்கு. அதை வந்து இப்போ India வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய இந்திய ராணுவத்துக்கு ஒரு முக்கியமான உத்தரவு ஒன்று போடப்பட்டிருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்படி பல லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோவை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். India வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பதற்றம் அதிகரிச்சிருக்கு. இந்த நிலையில தான் அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்குள்ள India வந்து எங்கள் மேல தாக்குதல் நடத்த இருப்பதாக பாகிஸ்தானுடைய அமைச்சர் அச்சம் தெரிவிச்சிருக்கிறாரு. நேற்றிரவு இஸ்லாமாபாத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய பாகிஸ்தானுடைய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அத்தா உல்லா தரார் அப்படிங்கிறவர் வந்து இந்த மாதிரி India வந்து எங்க மேல கண்டிப்பா தாக்குதல் நடத்தும், அதுக்கான வேலைகள்ல தான் India களமிறங்கியிருக்கு, அதனால எங்களுக்கு நேரம் குறிச்சிட்டாங்க, கெடு விதிச்சிருக்காங்க, அடுத்த ஒரு முப்பத்தாறு மணி நேரத்துக்குள்ள கண்டிப்பா India வந்து தாக்குதல் நடத்தும் அப்படின்னு அவர் அப்படியே மிரண்டு போய் சொல்லியிருக்கிறாரு. மேல அவர் பேட்டியின் போது என்ன சொன்னார்னா, பாகிஸ்தான் மேல அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்குள்ள ராணுவ தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு நம்ப தகுந்த உளவு தகவல்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. உறுதியான ஆதாரங்கள் இல்லாத வெறுமனே கட்டுக்கதைகளை ஆதாரமாக கொண்டு இந்த தாக்குதலை இந்திய ராணுவம் வந்து திட்டமிட்டிருக்காங்க. India வந்து ஒரே நேரத்துல மூன்று விஷயங்களை செய்யறாங்க. ஒண்ணு, அதுவே விசாரணை நடத்துகிறது. அந்த விசாரணையில எங்க நாட்டை வந்து குற்றவாளிகளாக காட்டுறாங்க அப்படின்னு அவர் புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறாரு. ரெண்டாவது வந்து இந்த தீர்ப்பின் அடிப்படையில தண்டனையை India வே அறிவிக்கிறாங்க. அதே போல மூணாவதாக அறிவிக்கப்பட்ட தண்டனையை India வே அமல்படுத்துது. நாங்க வந்து நியாயமான விசாரணைக்கு நடுநிலையாளர்களை கொண்ட நிபுணர்களை விசாரிக்க நியமிக்கிறதுக்கு தயார் அப்படின்னும், அப்படியான விசாரணை குழுவை India உருவாக்கினாலும் அதுக்கு ஒத்துழைக்க தயார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்படி எதுவுமே நடக்கல. நாங்களும் பயங்கரவாதத்தால பாதிக்கப்பட்டவர்கள் தான் அப்படின்னு கதற ஆரம்பிச்சிருக்கிறாரு பாகிஸ்தானுடைய அமைச்சர். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, India தாக்குச்சுன்னா பாகிஸ்தான் வந்து அப்படியே நொடி பொழுதுல வந்து காணாம போயிடும். அந்த அளவுக்கு India மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தும். ஏற்கனவே பாகிஸ்தான் வந்து திண்டாடிட்டு இருக்கு சாப்பாட்டுக்கு. இப்பேற்பட்ட நிலையில India வந்து தாக்குதல் நடத்தினா பாகிஸ்தான் ஒன்றும் இல்லாம போயிடும் அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கே தெரியும். பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி உஷாராக தன்னுடைய குடும்பத்தினரை கொண்டு போய் எங்கேயோ வச்சிட்டாரு. அதுக்கப்புறமா தான் வந்து நான் தான் வந்து இந்த Pahalgam தாக்குதலுக்கு காரணம் அப்படின்னு India கண்டுபிடிச்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே, கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி அசீம் முனீர் அவர்கள் வந்து நாட்டை விட்டு எங்கேயோ மாயமாயிட்டார் அப்படிங்கிற தகவலாம் வெளியாயிருக்கு. இப்பேற்பட்ட நிலையில தான் ஒவ்வொரு அமைச்சர்களும் பாகிஸ்தான்ல இருக்கிறவங்களும் India வை பார்த்து கதற ஆரம்பிச்சிருக்காங்க. பாகிஸ்தானுடைய பிரதமர் வந்து கதறி இருக்கிறார் நண்பர்களே. அதை நாம அடுத்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதனால India கிட்டத்தட்ட ஒரு முழுமையான தாக்குதலுக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய எல்லையை பாதுகாக்கும் பொறுப்பை நாங்க உணர்ந்திருக்கிறோம். எங்கள் மேல எந்த ஒரு தாக்குதல் நடந்தாலும் அதுக்கப்புறமா ஏற்படும் விளைவுகளுக்கு முழு பொறுப்பும் India தான் ஏற்கணும். இதை வந்து உலக நாடுகள் வந்து உணர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
இந்த எச்சரிக்கை வெளியான அடுத்த சில மணி நேரத்துல தான் பிரதமர் Narendra Modi அவர்கள் பாதுகாப்புத்துறையுடைய உயர் அதிகாரிகளை சந்திச்சாரு. இந்த சந்திப்புல பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இந்திய ராணுவத்துக்கு முழு சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கு. எந்த இடத்துல என்ன நேரத்துல எப்படியான தாக்குதலை நடத்த வேண்டும் அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. பயங்கரவாதிகள் யாராக இருந்தாலும் அவங்கள கண்டுபிடிச்சு துரத்தி துரத்தி அழிக்கிறது தான் நம்முடைய கடமையாகும் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் வந்து அதிரடியான உத்தரவு ஒன்று சொல்லியிருந்தாரு நம்முடைய முப்படைகளுக்கும். இந்த நிலையில தான் India கண்டிப்பாக எங்க மேல தாக்குதல் நடத்த போகுது அப்படின்னு ஏற்கனவே பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து கதற ஆரம்பிச்சிருந்தாரு. அதே போல இப்ப தொழில்நுட்பத்துறை அமைச்சர் வந்து கதற ஆரம்பிச்சிருக்கிறாரு. இப்படி ஒவ்வொருத்தரா கதறுவாங்க. இப்படி கதறதுனால India வந்து விட போறதில்ல. கண்டிப்பாக பாகிஸ்தான் மேல இதுவரைக்கும் இல்லாத ஒரு தாக்குதலை India நடத்தணும். பாகிஸ்தான் கனவுல கூட நினைச்சிருக்காது, அந்த அளவுக்கு ஒரு தாக்குதலை வந்து India நடத்தி பாகிஸ்தானுடைய கதையை முடிக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதே வேளையில பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எல்லையில பீதியில வந்து பயத்துல வந்து ஒரு முக்கியமான வேலைகளை செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் India கிட்ட சுசுப்பி India அப்படியே தட்டி தூக்கிட்டு போயிரும் அப்படின்னு சொல்லி வல்லுநர்கள் பலரும் சொல்றாங்க. அப்படி பாகிஸ்தான் என்ன செஞ்சிருச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காஷ்மீர் தாக்குதல் காரணமாக நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. நம்ம நாடு எப்ப வேண்டுமானாலும் பதிலடி தாக்குதல் நடத்தும் அப்படிங்கிற அச்சத்துல பாகிஸ்தான் இருக்கு. இதனால நம் நாட்டுடைய தாக்குதலை சமாளிக்க தேவையான வேலைகளை பாகிஸ்தான் வந்து மேற்கொண்டுட்டு வருது. இந்த நிலையில தான் இந்தியாவுக்கு எதிராக உலகிலேயே சக்தி வாய்ந்த ரேடாரை காஷ்மீருடைய எல்லைக்கு கொண்டு வந்திருக்கு பாகிஸ்தான். இதை வந்து நம்முடைய நாடு எப்படி சமாளிக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அதனால கடைசி வரைக்கும் கேளுங்க. நாம தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடியே எப்படியாவது இந்தியாவுடைய தாக்குதலை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கறதுக்காக பாகிஸ்தான் வந்து தன்னுடைய ரேடார் சிஸ்டங்களை எல்லையை நோக்கி நகர்த்திட்டு வருது. குறிப்பாக சியால்கோட் செக்டார் பகுதியில எல்லையை நோக்கி ரேடார் சிஸ்டங்களை கொண்டு வந்திருக்கு. அதே போல நம்மை நோட்டம் பார்க்கும் வகையில நம் நாட்டுடைய பெராஸ்பூர் செக்டாருக்கு எதிர்பகுதியில பாகிஸ்தான் தன்னுடைய இராணுவத்தின் மின்னணு பிரிவை, அதாவது எலக்ட்ரானிக் வார்ஃபேர் டிட்டாச்மெண்ட்டை வந்து நிலைநிறுத்தியிருக்கு. தற்போது டிபிஎஸ் செவன்டி செவன் ரேடாரை நம் எல்லையிலிருந்து ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் சோர் கண்டோன்மெண்ட் அப்படிங்கிற ஏரியாவில் பாகிஸ்தான் வந்து நிறுவியிருக்கு. இது வந்து உலகில் இருக்கும் சிறந்த ரேடார்கள் ஒன்றாகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரேடாருடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ட்ரோன்கள், போர் விமானங்கள் உள்ளிட்டவற்றை நானூத்தி அறுபத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்துல வரும்போதே கண்டுபிடிச்சு சிக்னல் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல தாழ்வாக பறந்துட்டு வருது இல்லையா ட்ரோன், அது போர் விமானங்கள் வந்து நூத்தம்பது கிலோமீட்டருக்கு அப்பாலே கண்டுபிடிச்சு விடும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம தரை வழியாக தாக்குதல் நடத்தினாலும் இந்த ரேடாரால கண்காணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த ரேடாருடைய இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, இதை எளிதாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்திட்டு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக விமானங்கள், ஹெலிகாப்டர், லாரிகள், ரயில்கள் மூலமாக கூட இந்த ரேடாரை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு செல்ல முடியும். இது வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டாக பார்க்கப்படுது.
ஆனா பாகிஸ்தான் இப்படி சக்தி வாய்ந்த ரேடாரை களமிறக்கியிருந்தாலும் கூட அது பெரிய அளவுக்கு அந்த நாட்டுக்கு பயனளிக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ரேடார்ல சிக்காமல் தாக்குதல் நடத்தும் போர் விமானம், ஏவுகணைகள் வந்து இருக்கு. ஒருவேளை போர் விமானங்கள், ஏவுகணைகள் அல்லது ட்ரோன்கள் வந்து பாகிஸ்தானுக்குள்ள நுழையிறத அந்த நாட்டுடைய ரேடார் வந்து கண்டுபிடிச்சாலும் கூட அதை வந்து பாகிஸ்தான் இடைமறித்து அழிக்கணும். ஆனா இந்தியாவோடு நம்ம ஒப்பிடும்போது இடைமறிப்பு திறன்ல பாகிஸ்தான் மிகவும் பின்தங்கி இருக்கு. அதனால இந்தியாவுடைய தாக்குதலை தடுப்பது அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய சவால் தான் அப்படின்னு நம்முடைய பாதுகாப்புத்துறை வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. அதனால பாகிஸ்தான் வந்து எல்லையில என்ன மாதிரியான வேலைகளை செஞ்சாலும் சரி, அது என்ன மாதிரியான ஆயுதங்களை கொண்டு வந்து நிறுத்தினாலும் சரி, India நினைச்சாங்கன்னா பாகிஸ்தானுடைய கதையை நொடி பொழுதுல முடிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் என்ன மாதிரியான ஆயுதங்களை களமிறக்கினாலும் அது இந்தியாவுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்த போறதில்லை அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அதே போலதான் பிரதமர் Narendra Modi தலைமையில இன்னைக்கு மத்திய அமைச்சரவை கூட்டம் வந்து நடைபெறுது. ஜம்மு காஷ்மீருடைய பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் நடைபெறும் இந்த முதலாவது அமைச்சரவை கூட்டத்துல பாகிஸ்தானுக்கு எதிரான மேலும் சில அதிரடி நடவடிக்கைகள் குறித்து முடிவெடுக்கப்பட இருப்பதாக டெல்லி தகவல்கள் வந்து தெரிவிச்சிருக்கு. எந்த நேரத்திலையும் India தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற பீதியில பாகிஸ்தான் வந்து அலறும் நிலையில தான் இன்றைய மத்திய அமைச்சரவை கூட்ட முடிவுகள் பெரும் எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. India எப்ப வேணாலும் தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு அலறிட்டு இருக்கு இல்லையா பாகிஸ்தான். அந்த அச்சத்தினால பாத்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் எல்லையில இந்திய ராணுவத்தினர் மீது தொடர்ந்து ஆறாவது நாளாக இன்னைக்கும் தாக்குதல் நடத்திட்டு வருது. டெல்லியில பிரதமர் Modi அவர்கள் நேற்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள், அதே போல நம்முடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான அஜித் தோவால் ஆகியோரோட ஆலோசனை நடத்தினாரு. இதைத் தொடர்ந்து தான் டெல்லியில இன்னைக்கு மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெறுது. ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் நடைபெறும் முதலாவது மத்திய அமைச்சரவை கூட்டம் இதுவாகும். இன்றைய கூட்டத்திலேயும் பாகிஸ்தானுக்கு எதிரான மேலும் சில அதிரடி நடவடிக்கைகள் குறித்து முடிவெடுக்கப்பட்டு அறிவிப்புகள் வெளியிட வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. இந்திய வான்பரப்புல பாகிஸ்தானுடைய விமானங்கள் நுழையவும் இந்திய துறைமுகங்கள்ல பாகிஸ்தானுடைய கப்பல்கள் நுழையவும் தடை விதிக்கும் முடிவு இன்னைக்கு வெளியாக கூடும் அப்படிங்கிற தகவல்கள் வெளியாயிருக்கு. அதே போல ஜம்மு காஷ்மீர்ல சர்வதேச எல்லை பகுதியில பாகிஸ்தானுடைய ராணுவம் அத்துமீறி துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கு. இதுக்கு இந்திய ராணுவம் வந்து கடுமையான பதிலடியை கொடுத்திருக்காங்க. அதான் ஆறாவது நாளாக ஜம்மு காஷ்மீர்ல சர்வதேச எல்லை கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டி பாகிஸ்தானுடைய ராணுவம் தாக்குதலை நடத்தியிருக்கு. காஷ்மீருடைய நௌசேரா, சுந்தர்பனி மற்றும் அக் அக்னூர் பகுதிகளில் பாகிஸ்தானுடைய ராணுவம் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கு. பாகிஸ்தான் ராணுவத்துடைய தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இந்திய ராணுவ தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. மேலும் சர்வதேச எல்லை பகுதியில பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.